சில ஃபர்ஸ்ட் ரேங்க் ஸ்டூடெண்ட்ஸை வந்து சொல்லிக்காட்டியே ஆக வேண்டும். ஏதாவது திரட்டிக்கலாம், இன்னும் 2 பாயிண்ட் ஏதாவது ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு உட்கார்ந்துருப்போம். இது கிட்டத்தட்ட ஒரு மாநில மாநாட்டை போன்ற ஒரு நிகழ்வு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில மாநாடுகள் தான் நாட்கணக்கில் நடக்கும். முதல் நாள் கொள்கை வகுப்பு, அடுத்த நாள் செயல்பாடு தீர்மானங்கள் என்று நாள் கணக்கில் அந்த மாநாடுகள் நடைபெற்றது வரலாறு. அந்த வரலாறு கண்முன்னே நிகழ்கிறது. அந்த கண்முன் நிகழ்கின்ற வரலாற்றில் ஒரு அங்கமாக நானும் கலந்து கொள்கிறேனே என்கின்ற பயம் ஒரு பக்கம். அப்பதான் தோழர் மதிவதனி கால் பண்ணாங்க. சில ஃபர்ஸ்ட் ரேங்க் ஸ்டூடெண்ட்ஸை வந்து சொல்லிக்காட்டியே ஆக வேண்டும். தோழர் மதிவதனி கால் பண்ணி, நான் என்னன்னா நீங்களாம் பேசுறீங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணா, நான் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணலண்ணா. செந்தில் அண்ணன் போன அமர்வுல தான் சொன்னாரு, அவர் 15 புத்தகத்தை தூக்கிட்டு அவங்க வீட்டுக்கு போயிருக்கிறாரு, அவங்க 45 புத்தகத்தை திறந்து வச்சுட்டு அவருக்கு முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடியவர் அவர் ஒரு பயத்தை கிளப்பி விட்டுட்டார். அதற்கப்புறம் தோழர் ராஜீவ்காந்தி அவர்கள் ஒரு தகவலை சொல்ல ஆரம்பித்தார் என்றால் எந்த இடைநிற்றலும் இல்லாமல் படபட படவென்று மொத்தமாக முடிக்கின்ற வரை தொடர்ந்து அதை சொல்லிக்கொண்டே இருப்பார். இவங்களெல்லாம் இப்படி பயமுறுத்துறாங்கன்னா, பொதுவா தொடக்க உரை ஆற்றுறவங்க கொஞ்சம் நேரம் அதிகம் எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ள அதுக்கு அடுத்து என்ட்ரி ஆகிறவங்களுக்கு கொஞ்சம் பிரீத்திங் ஸ்பேஸ் கிடைச்சு, ஓகே இன்னொரு 4 பாயிண்ட் ஏதாவது திரட்டிக்கலாம், இன்னும் 2 பாயிண்ட் ஏதாவது ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு உட்கார்ந்துருப்போம். நிதியமைச்சர் ஒரு பக்கம் நிதியே குறைவாக இருக்கிறது, நிதியமைச்சர் குறைவாக பேசினால் என்ன அப்படின்னா அவரும் குறைக்க குறைக்க இன்னும் கொஞ்சம் பயம் கூடிவிட்டது. இதெல்லாம் பரவாயில்லைங்க, உங்க யாருக்கும் தெரியாத ஒரு விஷயத்த சொல்றேன். பேகை திறந்து லேப்டாப்பை வெளியெடுக்கிறதுக்கு அந்த பக்கம் திரும்பினா இவர் வேற இங்க சேர போட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. பார்த்தோன்னே என்ன இங்க உட்கார்ந்து இருக்கிறாரு. செந்தில் அண்ணன் பேசும்போது அங்க இருந்துதான் சொன்னாங்க, எனக்கு தெரியல, இப்ப பார்த்தா இங்க உட்கார்ந்து இருக்கிறாரு. இப்படி வந்து பயமுறுத்தி ஏற்றி விட்டு இருக்கிறார்கள். நான் பயப்படுவது நாம் சரியாக செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காக, நாம் எதையும் தவற விட்டு விடக் கூடாது என்கின்ற நோக்கத்திற்காக. இவ்வளவு வழிகாட்டிகள் நமக்கு முன்னால் உட்கார்ந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு முன்னால் நாம் சரியாக செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காக. ஆனால் ஒட்டுமொத்த தேசமும் பார்த்து கொண்டிருக்கிறது, நம்மை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், சர்வதேச நாடு பார்த்து கொண்டிருக்கிறது என்கின்ற எந்தவித அச்சமும் இல்லாமல் மிஷினை வைத்து ஓட்டை திருடிக் கொண்டிருக்கின்ற ஒரு நாட்டில் இப்படிப்பட்ட தலைப்பில் தொடர்ந்து உரையாற்ற வேண்டும், தொடர்ந்து விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். சிலர் கேள்வி எழுப்புகிறார்கள், 4 ஆண்டுகள் முடிந்து விட்டது, 5ஆம் ஆண்டு முடிய போகிறது. இந்த 5 ஆண்டுகளில் நீங்கள் என்ன செய்தீர்கள்? எப்போது கேட்டாலும் போராட்டம் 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 என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்களே. கல்வியில் நிதி கேட்டால் போராட்டம் என்று சொல்கிறீர்கள், பேரிடர் மேலாண்மைக்கு நிதி கேட்டால் போராட்டம் என்று சொல்லுகிறீர்கள், செலுத்திய வரியை திரும்ப தர வேண்டும் என்றால் போராட்டம் என்று சொல்லுகிறீர்கள். இப்படி எதை கேட்டாலும் போராட்டம் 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 என்று சொல்லுகிறீர்களே. 5 ஆண்டுகள் உங்களுக்கு போதாதா? 40 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு போதாதா? இதுவெல்லாம் தான் எதிர்த்தரப்பிலிருந்து வரக்கூடிய விமர்சனம், வேறு யாரும் அல்ல. கட்சியில் அந்த வார்த்தைகளை எதற்காக வைத்திருக்கிறேன் என்றே தெரியாமல் அண்ணாவையும் திராவிடத்தையும் தனக்கு மேல் சுமையாக தூக்கி திரிகின்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கேள்விகளை தொடர்ந்து எழுப்பிக் கொண்டிருக்கிறார். இப்படி எதற்கெடுத்தாலும் போராட்டம் போராட்டம் என்று சொல்லுகிறார்களே என்று கொச்சைப்படுத்துபவர்களுக்கு சில விஷயங்களை நினைவுபடுத்த வேண்டும். 30-40 ஆண்டுகளாக தொடர்ந்து போராடி கொண்டிருந்தாரே தேச விடுதலைக்காக மகாத்மா காந்தி. அந்த காந்தியை தட்டி எழுப்பி, பிணமாக கிடக்கின்ற அந்த காந்தியை தட்டி எழுப்பி கேளுங்கள், எதற்காக 40 ஆண்டுகள் போராடினாய்? 4 ஆண்டுகள் உனக்கு போதாதா? 40 பேர் வச்சிருக்கிறவங்களே நாங்க உடனே கூட்டுன்னு சொல்றோம், நீ அவ்வளவு பெரிய நாட்டை திரட்டி வச்சுக்கிட்டு 40 வருஷம் என்ன பண்ணன்னு கேளுங்க. காந்தியை கேளுங்கள், அவரிடம் சொல்லுங்கள், நீ கையில் வைத்திருக்கிறாயே மரத்தடி, அது ஏதோ கீழே கிடந்து எடுத்து வைத்திருக்கிறாய், இன்றைக்கு அந்த கைத்தடிக்கு GST 12% என்று சொல்லுங்கள், என்னை தயவு செய்து எழுப்பாதன்னு திரும்ப தீக்குளிச்சு படுத்துருவார். ஏற்கனவே அவர் தற்கொலை செய்து கொண்டாருன்னு தான் சொல்றாங்க. மீண்டும் ஒரு முறை தற்கொலை செய்து கொள்வதற்கான வாய்ப்பை அப்படி கொடுத்துருங்க. பூலித்தேவனிடமும் மருதுபாண்டியர்களிடமும் போய் கேளுங்கள். பூலித்தேவன் 12 ஆண்டுகள் கோட்டையிலிருந்து போராட்டம் நடத்தி கொண்டே இருந்தானாமே, ஏன்பா பூலித்தேவா உனக்கு ஏதாவது பொறுப்பு இருக்கா? 4 வருஷம் பத்தாதா உனக்கு? 40 பேரை வச்சிருக்கிற கட்சியவே நாங்க வந்து உடனே செஞ்சு கொடுன்னு கேட்கிறோம், நீ அவ்வளவு பெரிய படையை வச்சுக்கிட்டு 12 வருஷம் ஒரு கோட்டையில உட்கார்ந்துகிட்டு போரிட்டாயாமேன்னு கேளுங்க. காந்தியாத அகிம்சாவாதி பேசிட்டு போயிடுவார். அவர் மன்னர், அவர் எதால பதில் சொல்லுவாருன்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மருதுபாண்டியர்களிடம் கேளுங்கள், சொல்லுங்கள் மருதுபாண்டியர்களிடம், ஜம்புத்தீவு பிரகடனம் என்று சொன்னாயே, இந்தியா என்கின்ற கருத்துருவாக்கமே இல்லாத காலகட்டத்தில் ஜம்புத்தீவு பிரகடனம் செய்கிறேன் என்று சொன்னீர்களே பாண்டியர்களே, இன்றைக்கு அதே நாட்டில் உன்னுடைய பிள்ளைகள் நாங்கள் தேச துரோகிகள் என்று முத்திரை குத்தப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லுங்கள்.